சிலுவையும் தேவனுடைய ராஜ்யமும். இயேசு கிறிஸ்து திரும்பவும் திரும்ப இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சிலுவையை குறித்து நமக்கு பழைய ஏற்பாடுலையும் புதிய ஏற்பாடுலையும் நிறைய தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மறுபடியும் மறுபடியும் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருப்பார் மனுஷகுமாரன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். மத்தேயு பதினாறு இருபத்தி ஒன்று, பதினேழு, இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூன்று, இருபதாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பது, இதுல எல்லாவற்றிலுமே கிளியரா jesus வந்து தேர்ட் டே அன்னைக்கு அவர் உயிரோடு எழுந்திருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படி மூன்றாவது நாள் என்ன, அதுல வந்து என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, பிப்ளிக்கல் பேட்டர்ன் ஏதாவது இருக்கா, தேர்ட் டே பத்தி ஏதாவது பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நாள்ல அதை குறித்து தேர்ட் டே ஏன் ஏன் மரிச்ச உடனே அவர் அப்படியே எழுந்திருக்கலாமே, இல்லை இன்னும் ஒரு ஒன் வீக் டென் டேஸ் கழிச்சு எழுந்திரிச்சிருக்கலாமே, why third day, அப் அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள்லேருந்து தேர்ட் டே பற்றி அதில் என்ன சிக்னிஃபிகன்ஸ்ன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின பொழுது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றுல இருந்து பதிமூன்று வரைக்கும், அதுக்கு முன்னாடி முதல் நாள் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்றாரு, ரெண்டாவது நாள் ஆகாய விரிவு, ஜலம், வெட்டாந்தரை இதெல்லாம் உண்டாக்குறாரு. தேர்ட் டே மூன்றாவது நாள் தான் பூமியிலிருந்து உயிர்கள் எழும்புது, பூண்டு, புல், பூண்டு, கனி விருட்சங்கள் இதெல்லாம். அப்போ ஜீவன் உண்டான காரியங்கள் எல்லாம் மூன்றாவது நாள் தான் அங்க தேவன் அங்க உயிர்க்க பண்ணுகிறார். அதாவது முதலாம் நாளும் ரெண்டாவது நாளும் ஜீவன் அற்றவைகள் அங்க சிருஷ்டிக்கப்படுகிறது. மூன்றாம் நாள் அவர் அங்க உயிர் உள்ளவைகளை எழும்ப பண்ணுகிறார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஆறாவது நாள் மனுஷனை அவர் உண்டாக்குகிறார். அதாவது செகண்ட் தேர்ட் டே, அந்த மொத்தமும் ஆறு நாள் தான் அவர் சிருஷ்டிப்புகளை நடத்தினார். அதுல இரண்டாவது மூன்றாம் நாள் அதுல வந்து மனுஷனை இரண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் ஏழாம் வசனத்துல பூமியின் மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி அவன் நாசியிலே சுவாசத்தை வைத்து ஆஹ் வைத்தது. அதெல்லாமே ரெண்டாவது ரெண்டு அதாவது இரண்டாவது மூன்றாம் நாள், அதாவது சிக்ஸ்த் டே அன்னைக்கு அதை செய்தார்னு பார்க்கிறோம். ஸோ ஒரு புதிய ஜீவனை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம் அங்க மூன்றாம் நாளிலே நடக்கிறதாக நம்ம பைபிள் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி அடுத்ததாக ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல ஆபிரகாமட்ட ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய ஏக சூதனை நீ கொண்டு போய் நான் காண்ற காட்டுற இடத்துல நீ போய் பலி செலுத்துன்னு சொல்றாரு. ஆபிரகாமும் அவருடைய டீமும் பெறப்பட்டாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு தேர்ட் டே அன்னைக்கு போறாங்க. மூன்றாவது நாள் போறாங்க. பலியிடும்படி ஆபிரகாம் தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தப்போ அங்க என்ன ஆகுது, ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளையின் மே பிள்ளைக்கு ஒன்றும் செய்யாத அப்படின்னு சொல்லி அங்க ஒரு ஆட்டுக்கடாவை பலியாக அவங்க செலுத்துகிறதை பார்க்கிறோம். ஸோ ஆண்டவர் சொன்னார், சொன்ன உடனே அன்று அதிகாலையிலேயே அங்க ஆபிரகாம் புறப்படுறாரு. இதை குறித்து தேர்ட் டே அங்கே ரீச் ஆகுறாங்க. அங்கே பலி செலுத்துறாங்க, செலுத்துறதுக்கு கையை நீட்டுறாரு. அந்த நேரத்தில் ஆண்டவர் தடுத்துடுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதை குறித்து எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல பதினெட்டு பத்தொன்பதாம் வசனங்கள்ல பார்க்கிறோம். ஈசாக்கை குறித்த வாக்குத்தத்தங்களை பெற்ற ஆபிரகாம் அவனை பலியா செலுத்தினாலும் தேவன் அவனை மரித்தோர்ல இருந்து எழுப்புவாருன்னு சொல்லி அவர் விசுவாசிச்சாரு. தன்னுடைய ஒரே பேரானவனை பலியாக ஒப்பு கொடுத்தார். எங்க பலியாக ஒப்பு கொடுத்தார்? பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி நம்ம அங்க பார்க்கிறோம். சோ அங்க ஆபிரகாம் அதாவது ஆண்டவர் சொன்ன உடனேயே மைண்ட்லேயே அங்க என்ன செஞ்சிட்டாரு, ஒர்க் பண்ணிட்டாரு. அந்த இன்னைக்கு சொல்றாருன்னா அன்ற அதிகாலையிலே புறப்படுறாரு. மூன்றாவது நாள் அங்க போய் ரீச் ஆகுறாங்க. மூன்றாவது நாள் லிட்ரலா அங்க கையெல்லாம் கை காலெல்லாம் கட்டி பலிபீடத்துல கடத்தியாச்சு, கையையும் ஓங்கியாச்சு. அதாவது இது எல்லாமே அவருக்கு மைண்ட் லெவல்ல முடிந்து விட்டது. ஈசாக்கை ஏற்கனவே அவர் மென்டலி அவர் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாரு. அதை தான் கிளியரா எபிரேய நிருபக்காரன் அங்க எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல அவரு பாவனையாக ஏற்கனவே பலியாய் செலுத்தின ஈசாக்கை மூன்றாம் நாளிலே பாவனையாக அங்க அவர் திரும்பவும் பெற்றுக்கொள்கிறார். ஃபிகரேட்டிவா அவர் அங்க பெற்றுக்கொள்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல மூன்றாவது நாள் பலியாக செலுத்தினதை இழந்து போச்சுன்னு நினைக்கிறத திரும்ப பெறுகிற ஒரு நாளாய் நம்ம இந்த இடத்துல நாம பார்க்கலாம். அடுத்தது இஸ்ரவேலருடைய மனம் திரும்புதலை பற்றி ஓ ஓசியா தீர்க்கதரிசி எழுதும் பொழுது ஓசியா ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் வசனங்களிலே பார்க்கிறோம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார் அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார் அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார், இரண்டு நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார், அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்துல பிழைத்திருப்போம் அப்படின்னு சொல்லி அங்க ஓசியா எழுதுறாரு. அதாவது பாவத்திலிருந்த இஸ்ரவேலர் கர்த்தரிடத்துல திரும்புகிறதையும் அவருடைய சமூகத்துல நிலைத்திருக்கிறதையும் மூன்றாவது நாள்ல அவங்க அப்படி இருக்கிறத, அதாவது அப்படி ஏற்கனவே பாவத்தில் இருந்தவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது, தேவனே அவங்கள தண்டிக்கிறார், தேவனே அவங்கள குணமாக்குகிறார். அவங்க வந்து மூன்றாம் நாள் கர்த்தரிடத்துல திரும்புகிறதை நம்ம அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவும் அது மாதிரி தான், அவர் பாடுபட்டார், மரித்தார், மூன்றாம் நாளிலே அதாவது உயிர்த்தெழுந்தார். இதற்கு ஒப்பாக நம்ம அதை சொல்லலாம். ஆண்டவர் வந்து பாவம் செய்யல, ஆனா நம்முடைய பாவங்களுக்காக அந்த மூன்றாம் அது அவர் சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாளில் அந்த பாவத்தின் க தண்டனைகள் எல்லாம் அந்த ஒன்றாம் இரண்டாம் நாள் தம்மேல் சுமந்தவராய் மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழுந்து பிதாவோடு கூட அங்க அவரு நம்மையும் ஒப்புரவாக்கினார். இல்லை, இந்த இடத்துல இருக்குல்ல மூன்றாவது நாள் நான் அவர் வந்து நம்மளை என்ன செய்வாரு? எழுப்புவார். அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்திலே பிழைத்திருப்போம். சோ தூரமாய் இருந்த நம்மை அந்த மூன்றாம் நாளிலே பிதாவோடு ஒரு ஐக்கியம், ஒரு ஒப்புரவாகுதலை அங்க இயேசு கிறிஸ்து கொண்டு வந்ததை அங்க காண்பிக்கிறதா இருக்கிறது. அடுத்தது நான்காவதாக நம்ம பார்க்கலாம். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனங்கள்ல ஏ பரிசேயர் வந்து ஜீசஸ்ட வந்து சொல்றாங்க, நீங்க இங்க இருந்து போயிடுங்க, ஏரோது வந்து உம்மை கொலை செய்யும்படி அவர் தேடுறாரு, அவர் கொலை செய்ய மனதா இருக்கிறாருன்னு சொல்லி அங்க பரிசேயர் ஜீசஸ்ட சொல்றாங்க. இவங்க தான் போய் எல்லாம் பண்றதே, திரும்ப இதையும் வந்து செய்யறாங்க. அப்ப ஜீசஸ் சொல்றாரு, நான் இன்றைக்கும் நாளைக்கும் பிசாசுகளை துரத்தி வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்கி மூன்றாம் நாளில் நிறைவடைவேன். அதாவது என்ன சொல்றாரு, கிட்டத்தட்ட என்னுடைய ஊழியம் கம்ப்ளீட் ஆயிருச்சு, இன்னும் இரண்டு நாள், இன்னும் இன்றைக்கும் நாளைக்கும் நான் செய்ய வேண்டிய காரிய ஊழியங்கள், நிறைவேற்ற வேண்டிய சில காரியங்கள் இருக்குது. 3rd day அது என்ன செஞ்சிரும், கம்ப்ளீட் ஆயிரும், நிறைவாயிடும் அப்படின்னு சொல்லி அங்க ஜீசஸ் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல மூன்றாவது நாள் பொறுப்புகளை நிறைவேற்றி முடிக்கிற ஒரு நாளாக அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்தது ஐந்தாவதாக யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்து பதினோராம் வசனங்கள்ல ஆண்டவர் வந்து மோசஸ்ட சொல்றாரு, இன்றைக்கும் நாளைக்கும் ஜனங்களை பரிசுத்தப்படுத்து மூன்றாம் நாளில் கர்த்தர் வந்து பிரத்யட்சமா ஜனங்களுக்கு பிரத்யட்சமாய் சீனாய் மலையில் இறங்குவார் என்று சொல்லி அங்க அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சோ இன்றைக்கும் நாளைக்கும் பரிசுத்தப்படுத்து மூன்றாம் நாளிலே இறங்குவார் அப்படின்னா ரெண்டு நாள் சுத்திகரிக்கிற நாள், மூன்றாவது நாள் அந்த இடத்துல தேவன் பிரத்யட்சமாய் அங்க விளங்குவார்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்கிறோம். இந்த இடத்துல ஒரு ஐந்து காரியங்களை மூன்றாவது நாளை குறித்து நம்ம பார்த்திருக்கிறோம். என்னெல்லாம் புது ஜீவன் உண்டாக்கப்பட்ட மூன்றாவது நாள் என்று சொல்லி பார்த்தோம். இழந்து போனதை, பாவனையாக இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொண்ட மூன்றாவது நாள், தேவனோடு ஐக்கியம் கொள்ளுகிற மூன்றாவது நாள், ஊழியம் நிறைவேற்றுகிற மூன்றாவது நாள், தேவன் பிரத்யட்சமாய் வெளிப்படுகிற மூன்றாவது நாள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பதாம் வசனங்கள்ல கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல அங்க ஆண்டவருடைய காலங்களை குறித்து சொல்லிருக்கிற ஆயிரம் வருஷம் ஒரு நாள், ஒரு ஒரு நாள் ஆயிரம் வருஷம். ஸோ இன்றைக்கு நம்ம இருக்கிறது ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல இருக்கிறோம். ஜீசஸ் வந்து தம்முடைய சீஷர்கள் இந்த உலகத்துல இருந்துட்டு அவர் அவர் இந்த உலகத்திற்கு முதலாவது வந்தப்போ வந்துட்டு அவர் திரும்ப போகும்போது, போறதுக்கு முந்தி யோவான் பதினான்கு மூன்றுல தம்முடைய சீஷர்களிடத்துல சொல்றாரு, நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை எங்களை என்னிடத்துல சேர்த்து கொள்வேன். ஸோ நான் போயிட்டு மறுபடி வந்து உங்களை சேர்த்து கொள்வேன் சொல்லி அவர் போய் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு மேல ஆகுது. ஆயிரம் வருஷம் ஒரு நாள்னா இன்றைக்கு நாம மூன்றாவது நாள்ல இருக்கிறோம். மூன்றாவது நாள் உயிர் உயிர்த்தெழும்புகிற நாள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ ஆண்டவர் நம்மை, அதாவது இயேசு கிறிஸ்துவின் சரீரம் உயிரோடு எழுப்பப்பட்டது போல நாமும் மறுரூபமாகி தேவனை சமூகமுகமாய் சந்திக்கிற நாட்களா இது இருக்கலாம். ஸோ third day என்பது அது ஒரு பயங்கர சிக்னிஃபிகண்டான ஒரு விஷயம் பைபிளில். ஸோ அதனால தான் இது எல்லாவற்றுக்கும் இவ்வளோதான், நம்ம என் அறிவுக்கு எட்டினது இவ்வளோதான். இன்னும் இதில் நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கலாம். ஸோ கட்டாயம் நம்ம தேவாதி தேவனை சந்திக்கிறதற்கு ஆயத்தமாக வேண்டிய காலகட்டங்களிலே இருக்கிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.